அரசு பணியை நோக்கி உங்கள் magizhan Channel. இப்படிக்கு அருண்.
அனைவருக்கும் வணக்கம். magizhan Channel உங்கள் அருண் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த சிந்து நதிநீர் ஒப்பந்தம் பற்றி தான் பார்க்க போகிறோம். எதுக்கு இந்த டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் நடந்துக்கிருக்கு. இதோட அச்சாணி எங்கேன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, பகல்காமில் வந்து அந்த ஜம்மு காஷ்மீருக்குள்ள பகல்காமில் வந்து தீவிரவாதி அட்டாக்னால ஒரு இருபத்தாறு பேர் இறந்துட்டாங்க. அதோட விளைவாக வந்து ஏப்ரல் டுவெண்ட்டி த்ரீ அன்னைக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, indus water treaty அரு இந்த indus water treaty சிந்து நதி நீர் ஒப்பந்தம் வந்து அதை வந்து நமக்கு வந்து நிறுத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி அடைக்கிறாங்க. சிந்து நதியிலேருந்து போகிற தண்ணி வந்து பாகிஸ்தான் போகிற தண்ணி வந்து அடைக்கிறாங்க. அதனால இந்த சிந்து நதி நீர் பற்றியும் ப்ளஸ் சிந்து நதி நீர் எங்கே உற்பத்தி ஆகுது, அதோட துணையாறுகள் கிளையாறுகள் என்னென்ன அப்படின்ற டீட்டெயிலையும் இந்த ஒரு காணொலியில் பார்த்துருவோம். இந்த சிந்து நதி நீர் ஒப்பந்தம் வந்து ரொம்ப ஒரு முக்கியமானது. அதனால் இதை கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்குங்க. டைம் கிடச்சிச்சின்னா நோட்ஸ் எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து சிந்து நதி நீர் ஒப்பந்தம் அப்படின்ற வந்து எந்த இரு நாடுகளுக்கு இடையே போடுறாங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும். இது உங்களுக்கு தெரியும், டிஎன்பிஎஸ்சியில் கேட்கலாம், வாய்ப்பு இருக்குது. ஒரு ஒரு ஒப்பந்தம் இருக்குது. மனம் இது ஒரு நதி ஒரு நதி இருக்குன்னா அந்த நதி வந்து எந்த இரு நாடுகளுக்கு இடையில இருக்கும். இப்போ காவிரி அப்படின்னு சொல்லி இப்போ காவிரின்னு பார்த்தோம்னா எந்தெந்த மாநிலங்களுக்கு இடையே அது ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் இருக்கும். மனோ அடுத்து வந்து டீஸ்டான்னு இருக்கும், சிக்கிமோட உயிர்நாடி டீஸ்டான்னு ஒன்று இருக்கும். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்பப்போ பிரச்சனை வரும், அப்பப்போ சால்வ் ஆயிரும். அதை வச்சு ஜாகிரபி ரீஜனில் வந்து இந்த மாதிரி கொஸ்டின்லாம் கேட்க வாய்ப்பு இருக்குது. அதனால் எப்பயுமே ஒரு நதியை பார்த்தீங்க அப்படின்னா எப்போ உருவாகுது, எங்கே உருவாகுது, எங்கே கலக் எங்கே கலக்குது, அடுத்து வந்து எந்தெந்த மாநிலங்கள் டிஸ்ட்ரிபியூஷனாக இருக்குது, இல்லை கண்ட்ரி அதாவது நாடுகளாக இருந்தால் எந்தெந்த நாடுகளுக்கு பகிர்ந்தளிக்குது, அதோட பரப்பு எவ்வளவு, இதனால் என்ன பயன் இருக்குது அப்படின்ற டீட்டெயிலை வந்து நதியை பொறுத்தளவுக்கு தெளிவாக படிச்சிடணும். எப்பயுமே டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நதிகள் சம்மந்தமாக கொஸ்டின் இல்லாமல் இருக்கவே இருக்காது. நீங்கள் கொஸ்டின் ஃபுல்லாக எடுத்து பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், நதிகள் தொடர்பான கொஸ்டின் எல்லாமே இருக்கும். அதனால் அந்த நதிகள் பற்றி தெளிவாக கொஞ்சம் படிச்சுக்கோங்க. அதன் அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து சிந்து நதி நீர் ஒப்பந்தம் வந்து எந்த இரு நாடுகளுக்கு இடையே போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கு இடையில போட்டிருக்காங்க. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கு இடையில ஏன் போட்டிருக்காங்கன்ற அடுத்த வீடியோவில் இதை பார்ப்போம். அடுத்து வந்து எந்த வருஷம் போட்டிருக்காங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் போட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் செப்டம்பர் பத்தொம்போதில் போட்டிருக்காங்க. அந்த டேட்டோட முக்கியம். இது டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின். நம்ம டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஸ்டின் கேஸ் கொஸ்டினில் வந்து எந்த வருஷம் எந்த டேட் முதற்கொண்டு எல்லாமே கேட்டிருக்காங்க. அதனால் அதை மனப்பாடம் பண்ணிக்கணும். எந்த ஆண்டு ஒப்பந்தம் நிறைவேற்றப்படணும்னா செப்டம்பர் பத்தொம்போது. அடுத்ததுமே யாரோட முன்னிலையில் போட்டிருந்தாங்க? நம்ம யோசிக்கவே மாட்டோம். வேர்ல்ட் பேங்க் எதுக்கு உள்ளே வருது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்போம். நம்ம டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் கொஸ்டின் பார்க்கும்போது ஒரு ஆப்ஷனை வச்சு பார்த்தாலே நமக்கு ஒரு சில குழப்பம் ஏற்படும். அந்த மாதிரி அவன் குழப்பி விட்ருவாங்க. வேர்ல்ட் பேங்க் கொடுத்துருப்பாங்க, நம்ம யோசிப்போம் எதுக்கு நீ நதிநீர் ஒப்பந்தத்துக்கு எதுக்கு வேர்ல்ட் பேங்க் உள்ளே வருது அப்படி எல்லாமே பார்ப்போம். அதனால் நல்லா யோசிச்சு வச்சுங்க, இது நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உலக வங்கி, சரியா? உலக வங்கி, உலக வங்கியோட முன்னிலையில் சிந்து நதிநீர் ஒப்பந்தம் போட்டிருக்காங்க, சரிங்களா? வங்கியிலேருந்து நீர் சிந்தாமல் இருக்கணும்னு நான் வச்சுக்கோங்க. வங்கியிலேருந்து நீர் சிந்தாமல் இருக்கணும். சிந்து நீர் வங்கி, உலக வங்கி. அடுத்து அப்போ யார் பிரதமராக இருக்காங்க அப்படின்னு, பிரதமராக யார் இருக்காங்கன்னு பார்த்தோம்னா இந்தியாவின் சார்பில் நேரு அவர்களும் இந்தியாவின் சார்பில் நேரு அவர்களும் பாகிஸ்தான் சார்பில் அயூப் கான் அவர்களும் இருக்காங்க, பிரதமராக இருக்காங்க. ஒப்பந்தம் எங்கே கைய கையெழுத்தாகுது அப்படின்னா கராச்சியில் கையெழுத்தாகுது. எப்பயுமே ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா கரைச்சலாக இருக்கும், அந்த இடத்துல தான் எங்கே கையொப்பம் ஆகும். இல்லைன்னா ரத்தம் சிந்தி க கரைச்சலானதுக்கப்புறம் தான் பிரச்சனை முடியுன்றாங்களா அப்படின்றா. ரத்தம் சிந்தி கரைச்சல் கராச்சி அப்படின்ற பார்த்துக்கணும். எங்கே கையெழுத்தாகுது? கராச்சி. நீர் பங்கீடு சிந்து நதியிலையும் அதோட மற்ற அஞ்சு கிளை நதிகளிலும், சிந்து நதியும் அதோட அஞ்சு நதிகள், அஞ்சோட கிளை நதிகள் ஆறு கிளை நதிகள்னு சொல்கிறோம். அந்த அஞ்சு என்னென்னா சட்லஸ்ஸு, பியாஸு, ராபி, சீலம், செனாப்பு. சட்லஸ்ஸு, பியாஸு, ராபி, சீலம், செனாப்பு. இந்த ஆறுகளிலிருந்து தான் நம்ம டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க, சரிங்களா? நீர் பங்கீடு ஆறு இது சிந்து மற்றும் அது துணை நதிகள் அஞ்சு, மொத்தம் இந்த ஆறுலேருந்து நீர் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறாங்க. அதன் அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவுக்கு எந்தெந்த ஆறுலாம் கொடுக்குது அப்படின்னா சட்லஸ்ஸு, பியாஸு, ராபி. இது அப்படியே கீழேருந்து எழுதிங்க, சரிங்களா? சட்லஸ்ஸு, பியாஸு, ராபி. இது எப்படி எழுதணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு எஸ்யூ அப்படின்னா சட்லஸ்ஸு, அடுத்து பியாஸு, அடுத்து வந்து ராபி, அடுத்து இண்டஸ்ஸு, ஜீலம், செனாப்பு. இண்டஸ்ஸு, ஜீலம், செனாப்பு. இதை பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த மேப்பை வச்சு மேப்பை வச்சு சொன்னோம்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சட்லஸ்ஸு, பியாஸு, ராபி, செனாப்பு, ஜீலம், இண்டஸ்ஸு. சட்லஸ்ஸு, பியாஸ், சுப்புராஜ், சிஜேஏ அப்படின்னு வச்சுக்கோங்க. பியாஸ், சட்லஸ், பியாஸ், ராவி, சுப்புராஜ், சி சிஜேஐ, சரிங்களா? சிஜேஐ நம்ம இந்தியாவில் கோர்ட் இருக்கனால ஆறுகள் வந்து அங்கே இருக்குன்னு வச்சுக்கோங்க. சிஜே நம்மளோட சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா இந்தியாவில் இருக்குது. ஆனால் நீர் எங்கே இருக்குது அப்படின்னா பாகிஸ்தானில் இருக்குன்னு நான் வச்சுக்கணும். சிஜேஐ, இந்த சிஜேஐ அப்படின்ற நான் வச்சுக்கணும். இல்லாட்டினா இந்தியாவில் என்ன இருக்குன்ற நான் வச்சுக்கணும். மொத்தம் ஆறு ஆறு மூணில் மூணில் வந்து எந்த நீர் நமக்கு பங்கீடு, எந்தெந்த நீர் ஆற்றுல பங்கீடெலாம் நமக்கு வருது அப்படின்ற பார்த்தோம்னா இந்த இதெல்லாம் பங்கீடு நமக்கு வருது. எது எது? சட்லஜில் நதியிலேருந்தும் பியாஸ் நதியிலேருந்தும் ராவி நதியிலேருந்தும் நமக்கு பங்கீடு வருது.
செனாப்பு, ஜீலோ, இண்டஸ் அந்த நதிநீர் ஃபுல்லாக எங்கே போகுது அப்படின்னா பாகிஸ்தானுக்கு போகுது. இப்போ இதை தான் அடைக்கிறாங்க. அந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கிறது தான் அடைக்கிறாங்க. அடைச்சி வந்து இப்போ என்னென்னா அணைகள் கட்ட போகிறாங்க. அணைகள் கட்டி அந்த தண்ணியை வந்து திருப்பி விடுறதுக்கான வழிகளை பார்த்துக்கிருக்காங்க. ஏன்னா அங்கே பாகிஸ்தான் வந்து பயங்கரவாதிகளை ஊக்குவிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்காண்டி இந்த இதெல்லாம் பண்ணாங்க. சட்லஸ், பியாஸ், ராவி, செனாப்பு, ஜீலோ, இண்டஸ். ஓகேங்களா? அடுத்து இது ரொம்ப முக்கியம், டிஎன்பிஎஸ்சியில் இருக்காங்க. நீர் பங்கீடு சதவீதம். அந்த சிந்து வாட்டர் ட்ரீட்டியில் வந்து நீர் எவ்வளோ பங்கீடு பண்ணுறாங்க அப்படின்னா நமக்கு இருபது சதவீதம், பாகிஸ்தானுக்கு வந்து எண்பது சதவீதம். டுவெண்ட்டி is to இருபது, டுவெண்ட்டி is to எண்பது. ஓகே, புரியுதா? அப்போ நூறு ஒரு நூறு லிட்ரு தண்ணி போகுது அப்படின்னா இருபது லிட்ரு நமக்கு, எண்பது லிட்ரு அவங்களுக்கு. ஆக்சுவலாக அந்த டேங்கை பொறுத்தளவுக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அது கரெக்டாக மெட்ர மெட்ரிக் டன் அந்த மாதிரி ஒரு நல்ல வார்த்தை வரும், தெரில உங்களுக்கு. நான் அடுத்து அப்டேட் பண்ணுறேன் பார்க்கமேலு. T M C, sorry T M C thousand million cube water அப்படின்வாங்க. டிஎம்சின்னு சொல்லுவாங்க, தௌசண்ட் மில்லியன் கியூப் வாட்டர்ன்றுவாங்க. தௌசண்ட் மில்லியன் கியூப் வாட்டர். இந்த வார்த்தை நம்ம அடிக்கடி எங்கே கேள்விப்பட்டிருக்கோம் அப்படின்னா, இப்போ காவிரி டிஸ்ட்ரிபியூஷனில் வந்து பார்த்தோம்னா அடிக்கடி சொல்லுவாங்க. ஏன்னா காவிரியில் பார்த்தோம் அப்படின்னா கர்நாடக அரசு வந்து இத்தனை டிஎம்சி தண்ணீர் வந்து திறந்து விட்ருக்காங்க. இல்லாட்டினா உச்சநீதிமன்ற டைரக்ஷன் போனாங்க அப்படின்னா உச்சநீதிமன்றம் வந்து சொல்லும், இத்தனை டிஎம்சி தண்ணியை நீங்கள் தமிழ்நாடுக்கு வழங்கணும். அப்போ அந்த டிஎம்சி அப்படின்றது என்னன்னா thousand million cube water, thousand million cubic water அப்படின்றது. அது வந்து ஒரு அந்த ஒரு சதுரப்பரப்பில் எவ்வளோ வரும் அது உங்களுக்கு டீட்டெயிலாக பின்னாடி தெரிஞ்சால் சொல்கிறேன். இப்போ நமக்கு இதில் எதான் முக்கியம் அப்படின்னா, இந்த இந்தியாவுக்கு வந்து இருபது சதவீதமும் பாகிஸ்தானுக்கு வந்து எண்பது சதவீதமும். இது டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் ஒரு தடவை கேட்டிருக்காங்க. எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்னா, சிந்து நதிநீர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சிந்து நதிநீர் ஒப்பந்தம் இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டின் படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் வந்து பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்குள்ள பங்களிப்பு சதவீதம் எவ்வளோன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம என்ன படிச்சிருப்போம்னா இருபது is to எண்பதுன்னு சொல்லி படிச்சிருப்போம். அவன் என்ன கேட்குறான் அப்படின்னா பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்குள்ள பங்களிப்பு சதவீதம்னு சொல்லி கேட்குறான். அப்போ ஃபஸ்ட்டு ஆப்ஷனில் இருபது is to எண்பதுன்னு இருக்குது. ஃபஸ்ட்டு ஆப்ஷன் என்ன இருக்குது அப்படின்னா இருபது is to எண்பதுன்னு இருக்குது. அடுத்து வந்து எண்பது is to இருபதுன்னு இருக்குது. அப்போ நம்ம பயிலில் ஒருத்தர் இப்போ எக்ஸாம் போயிட்டு வந்தவர் வந்து இது ஈஸியான கொஸ்டின் இருபது is to எண்பதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னோடனே இதை போட்டு வந்துட்டாப்புல. ஆக்சுவலாக கொஸ்டின் தப்பு, கொஸ்டின் ரைட்டு, இவர் தப்பாக போட்டு வந்துட்டார். அவசரப்பட்டு தப்பாக போட்டு வந்தார். தெரிஞ்ச கொஸ்டினை அவசரப்பட்டு தப்பாக போட்டு வந்துட்டார். அப்புறம் என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அங்கே இருக்கல நம்ம Indus water Indus வா indus water treaty பாருங்க, அந்த கொஸ்டினில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கு எவ்வளோ பங்களிப்புன்னு தான் கேட்குறாங்க. அப்படின்னா பாகிஸ்தானுக்கு எவ்வளோ அப்படின்னா எண்பது, இந்தியாவுக்கு எவ்வளோ அப்படின்னா இருபது அப்படின்றத நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கணும். சரிங்களா? டிஎன்பிஎஸ்சி கொஸ்டினை பொறுத்தளவுக்கு கொஸ்டின் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டுனா ஒரு பொட்டு கூட அவசரப்படக்கூடாது, பொறுமையாக வாசிக்கணும். என்ன கேட்க வந்திருக்காங்கன்றதை உள்வாங்கிட்டு அடித்தோம் அப்படின்னா நம்ம ஈஸியாக வேலைக்கு போயிடலாம். அதாவது பார்டரில் போவாங்க மார்க்கு, ஒரு மார்க், ரெண்டு மார்க், மூணு மார்க் அவங்களுக்குலாம் எப்படி அவங்க சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்த மணி சின்ன சின்ன கொஸ்டினை ஃபுல்லாக நம்ம கரெக்டாக மேக்கப் பண்ணி மேக்கப் பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம போஸ்டிங் வாங்கிடலாம். ஓகேங்களா? இப்போ நீர் பங்கீடு செய்தோட இருபது is to எண்பது.
அவ்வளோதான். இதை வந்து ஒரு தடவை பெஸ்ட் மாதிரி பார்த்துக்குறோம். சிந்து நதிநீர் ஒப்பந்தம், indus water treaty organisation. நாடு எந்தெந்த நாடுக்குன்னா இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும். ஆண்டு எந்த வருஷம்னா செப்டம்பர் பத்தொம்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. செப்டம்பர் பத்தொம்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அப்படியே மனப்பாடம் பண்ணிடணும். பத்தொம்போது ஒம்பது அறுபது, பத்தொம்போது ஒம்பது அறுபது நான் வச்சுக்கிறணும். பத்தொம்போது ஒம்பது அறுபது, ஒன்று ஒம்பது ஜீரோ ஒம்பது அறுபது நான் வச்சுக்கோங்க. இல்லாட்டா அப்படி வச்சுக்கோங்க. எப்படின்னா வேறு வழியில் நான் வச்சே ஆகணும். பத்தொம்போது ஜீரோ ஒம்பது அறுபது, ஒன்று ஒம்பது ஜீரோ ஒம்பது அறுபது இப்படி நான் வச்சுக்கோங்க. ஓகேவா? டேட்டோட மனப்பாடம் பண்ணிடணும். யாரோட முன்னிலைனம்னா வேர்ல்டு வேர்ல்ட் பேங்கு. ஓகேவா? வேர்ல்ட் பேங்க் முன்னிலையில், வேர்ல்ட் பேங்கு பேங்க் சொன்னில, வங்கியிலேருந்து நீரை சிந்தாமல் பார்த்துக்கிறணும். வங்கியிலேருந்து நீரை சிந்தாமல் பார்த்துக்கணும். இந்த மாதிரி சின்ன சின்ன டார்க்கு இதெல்லாம் போடணும். ஏன்னா இதெல்லாம் கண்டிப்பாக கண்டிப்பாக கேட்பாங்க எக்ஸாமில். கேட்டு யாரோட முன்னிலைன்னு போடும்போது டபிள்யூஹெச்ஓன்னு கொடுப்பாங்க, இல்லாட்டினா யூஎன்ஓன்னு கொடுப்பாங்க, இல்லை அமெரிக்கான்னு கொடுப்பாங்க. ஒன்று மட்டும் உலக வங்கின்னு கொடுத்துருப்பாங்க. நம்ம எதுக்குடா பேங்க்குக்கு இதுக்கு என்னடா சம்மந்தம் அப்படின்னு சொல்லிட்டு லிங்க் பண்ணிவிட்டு இங்கே வர மாட்டோம். அப்படின்னா ஆன்சர் என்னன்னா உலக வங்கி தான். ஓகேவா? பிரதமரை யார் இருந்திருக்காங்கன்னா நேரு இருந்திருக்காங்க, அயூப் கான், பாகிஸ்தானோட பிரதமர் அபி அயூப் கான் இருந்திருக்காப்புல. ஒப்பந்தம் கையொப்பம் எங்கே ஆகுதுன்னா எப்பயுமே ஒரு ரத்தம் சிந்தாமல் கரைச்சல் இல்லாமல் முடியாது. ரத்தம் சிந்தாமல் கரைச்சல் இல்லாமல் ஒரு பஞ்சாயத்து முடியாது. அதன் அடிப்படையில் எங்கே ஒப்பந்தம் போட்டிருக்காங்கன்னா கராச்சியில் போட்டிருக்காங்க. நீர் பங்கீடு சிந்து நதி மற்றும் அது துணை நதிகள் அது கிளை நதிகள்லேருந்து ஒரு அஞ்சுலேருந்து சிந்து நதி சட்லஸு, பியாஸு, ராபி, சீலம், செனாப்பு. நான் சொன்ன மாதிரி நான் வச்சுக்கோங்க. சுப்புராஜ் சிஜேன்னு நான் வச்சுக்கோங்க. சுப்புராஜ் சிஜே கீழே இருந்து எழுதிங்க. சுப்புராஜ் சிஜேஐ சட்லஸு, பியாஸ், ராவி இந்தியாவுக்கு. சிஜேஐ இங்கே சிஜே இருக்கனால இங்கே சிஜேஐ போடக்கூடாது, பாகிஸ்தானுக்கு போட்டுறணும். ஓகேங்களா? செனாப்பு, ஜீலோ, இண்டஸ். ஓகேங்களா? முடிஞ்சுச்சு. நீர் பங்கீடு செய்தோம் பார்த்தோம் அப்படின்னா இருபது இஸ்டி எண்பது, இந்தியாவுக்கு இருபதும் பாகிஸ்தானுக்கு வந்து எண்பதும். ஓகேங்களா? இந்தியாவுக்கு இருபது, பாகிஸ்தானுக்கு எண்பது. கொஸ்டினில் கரெக்டாக வாசிக்கணும். இந்தியா பாகிஸ்தான் கேட்குறாங்களா, பாகிஸ்தான் இந்தியா கேட்குறாங்கன்ற கரெக்டாக பார்த்துக்கணும். ஓகேங்களா? ஆ அடுத்து என்னத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னா, அடுத்து பார்த்தோன்னா சிந்து நதி எங்கே உற்பத்தி ஆகுதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதுக்கு இங்கே கடைசி சொன்னோம்னா தெரியும். இந்த சிந்து நதின்றது எங்கே உற்பத்தி ஆகும்னா கரெக்டாக அந்த திபெத் பகுதியில் மனோசரோவர் அப்படின்ற ஏரியாவில் பக்கத்தில் மனோசரோவர்ன்ற இடத்துல உற்பத்தி ஆகும். இந்த தான் திபெத் பகுதி, இதுதான் மனோசரோவர் அப்படின்ற இடத்துல வந்து உற்பத்தி ஆகும் சிந்து நதி. ஓகேங்களா? மனோசரோவர் திபெத்தில் உற்பத்தி ஆகும். எங்கே உற்பத்தி ஆகுன்ற படிச்சுக்கோங்க. எந்தெந்த நாடு வழியாக பயணிக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு திபெத்து, அடுத்து இந்தியா, அடுத்து பாகிஸ்தான். ஓகேவா? மேப் பார்த்தீங்கன்னா திபெத்து, இந்தியா, பாகிஸ்தான் இந்த மூணு வழியும் இந்த இண்டஸ் நதி போகும். ஓகேங்களா? மூணு வழியும் இண்டஸ் நதி போகும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு எங்கே உற்பத்தி ஆகுது? மனோசரோவர். எந்தெந்த நாடுகள் வழியாக பயணிக்குது அப்படின்னு பார்த்தோம்னா திபெத்து, இந்தியா, பாகிஸ்தான். இது எப்படி கொஸ்டின் கேட்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சிந்து நதி வந்து எந்தெந்த நாட்டு வழியாக பயணிக்காது? இந்தியா, பாகிஸ்தான், நேபாளம், திபெத்து. ஒன்று மற்றும் ரெண்டு, ஒன்று மற்றும் மூன்று, ஒன்று மூணு நாலு, ஒன்று நாலு அஞ்சு, ஒன்று நாலு இவற்றில் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி கொடுக்கலாம். அப்போ அந்த மாதிரி இந்த கொஸ்டின் பார்த்துக்கணும். அப்படின்னா எந்தெந்த நாடு வழியாக பயணிக்கணும்னு பார்த்தோம்னா திபெத்து, இந்தியா, பாகிஸ்தானு. இந்தியாவில் வந்து எங்கே நுழையுதுன்னா நலா லடாக்கில் நுழையுது. இந்தியாவில் நுழையிற இடம்னா லடாக்கு. இந்தியா விட்டு வெளியே போகிற இடம்னா ஜம்மு காஷ்மீர். இந்தியாவில் நுழையிற இடம் லடாக்கு, இந்தியா விட்டு வெளியே போகிற இடம்னா ஜம்மு காஷ்மீர். இந்தியாவில் இது சிந்து நதி வந்து கரையை கடக்கு, அதாவது கடலில் கடக்க இடங்கன்னா அரபிக்கடல். எங்கன்னா கராச்சி பக்கத்தில் இருக்க அரபிக்கடலை வந்து கடக்குது. கராச்சி பக்கத்தில் இருக்க அரபிக்கடலில் வந்து கரையை கடக்குது. ஓகே, கடலில் கலக்கும் இடம் வந்து கராச்சி, பாகிஸ்தானில் இருக்க அரபிக்கடலில். இது ரெண்டு இருக்கும். எப்பயுமே ஒரு ஒரு ஆறு இருந்துச்சுன்னா இடது பக்க துணை நதிகள், வலது பக்க துணை நதிகள்னு ஒன்று இருக்கும். துணை நதின்றது ஒன்று, கிளை ஆறுகள், துணை ஆறு, துணை நதி, கிளை நதின்னு ரெண்டு இருக்குது. போகிற நதி பிரிஞ்சு போச்சுன்னா அதுக்கு பேர் கிளை நதி, வந்து இணைஞ்சிச்சுன்னா அது பேர் துணை நதி. புரியுதுங்களா? இப்போ ஒன்று போகிறதே பிரிஞ்சிருச்சு அப்படின்னா அது கிளை நதி, வந்து இணையுது அப்படின்னா அது துணை நதி. ஓகே, அதை பற்றி தெளிவாக பின்னாடி பார்ப்போம். கிளை நதிக்கு துணை நதிக்கு வித்தியாசம் தெரிஞ்சுக்குங்க. கிளை நதினா பிரிஞ்சு போகிறது, துணை நதினா சேர்ந்து வந்து வந்து இணைகிறது தான் துணை நதிகள். அதன் அடிப்படையில் துணை நதிகள் பார்த்தோம் அப்படின்னா ஜாஸ்கரு, சுரு, ஜோனு, ஜீலமு, செனாப்பு, ராவி, பியாசு, சட்லஜு, பஞ்சத் ரிவர்ஸ். இது எதுக்கு நான் இடது பக்கம் மட்டும் வச்சுக்கேன்னா, எப்பயுமே வலது பக்கம் இடது பக்கம்ன்ற ரெண்டு இது இருக்குன்னா அவங்க exam more of the question வந்து எப்படி எக்ஸாமில் கேட்பாங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பொருந்தாதுன்னு சொல்லி கேட்க வாய்ப்பு இருக்குது. அதுதான் கேட்பாங்க. இப்போ சிந்து நதியில் பொருந்தாதுன்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா நம்ம நாலு ஆப்ஷன் பார்க்கணும். இப்போ என்ன கொடுப்பாங்கன்னா சீலம், செனாப்பு, ராவின்னு கொடுத்துட்டு ஏதாவது இன்னொரு நதியை ஒன்று கொடுப்பாங்க. அப்போ அது கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா இது மூணு நம்ம நம்ம ஐடென்டி ஐடென்டிஃபை பண்ணிக்கிறோம்னா என்ன பண்ணணும் அப்படின்னா இதெல்லாம் இடது பக்க துணை நதிகள் அப்படின்னா இந்த மூணு, அப்புறம் இன்னொன்று வந்து வலது பக்க துணை நதிகள். அப்போனா கொஸ்டின் பேட்டர்ன் வந்து இந்த ரெண்டு கம்பேர் பண்ணி தான் இருக்குமே தவிர வேறு போகிறதுக்கு வந்து கொஞ்சம் கம்மியான சான்ஸ் தான் இருக்குது. அதனால் ஏதாவது ஒன்று தெளிவாக படிச்சுக்கணும். வலது பக்கமும் படிக்கணும், இடது பக்கமும் படிக்கணுன்ற சான்ஸ் இல்லை. ஒன்று வலது பக்கத்தை தெளிவாக படிக்கணும், இல்லைனா இடது பக்கத்தை வந்து தெளிவாக படிக்கணும். ஓகேங்களா? ஒன்று வலது பக்கம் இல்லைன்னா இடது பக்கத்தை வந்து தெளிவாக படிக்கணும். அதன் அடிப்படையில் நமக்கு ஏற்கனவே தெரியும் சீலம், செனாப்பு, ராவி, சட்லஜு, பியாஸ் இந்த அஞ்சு தெரியும். இது அஞ்சுமே இடது பக்க இடது பக்க துணை நதிகள்னு சொல்லிட்டோம். அந்த அஞ்சுமே சீலம், செனாப்பு, ராவி, பியாசு, சட்லஜு. அடுத்து சுரு, சோனு, ஜாஸ்கரு, பஞ்சத்து. இதை மட்டும் நான் வச்சுக்கணும். சுரு, சோனு, ஜாஸ்கரு, பஞ்சத்து, இதனால் படிச்சுக்கணும். அந்த அஞ்சு ப்ளஸ் நாலு சுரு, ஜோனு, சாஸ்கரு, பஞ்சத்து. சரியா? சுரு, ஜோனு, சுரு, ஜோனு, ஜாஸ்கரு, பஞ்சத்து. ஓகேங்களா? மொத்தம் எத்தனை? நாலு, அது ஒரு அஞ்சு, ஒம்பது நதி தான். சிந்துவோட இடது பக்க துணை நதிகள் அஞ் ஒம்பது ஒம்பது தான். இதை தெளிவாக படிச்சுக்கணும். மோஸ்ட் ஆஃபில் இது ரிவர்ஸில் கொஸ்டின் கேட்க வாய்ப்பில் வந்து இந்த மணி துணை நதிகளை வச்சு இப்போ அடிக்கடி கொஸ்டின் கேட்குறாங்க. நம்ம குரூப் ஒன் கொஸ்டின், குரூப் ஒன்று, குரூப் டூ, இந்த டிகிரி ஸ்டாண்டர்ட் லெவலுக்குலாம் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். குரூப் ஃபோரை பொறுத்தளவுக்கு சும்மா மேலோட்டமாக தெரிஞ்சுக்கங்க. ஆனால் டிகிரி ஸ்டாண்டர்ட் லெவலுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், தெளிவாக படிச்சுக்கோங்க. இன்னொன்று வந்து இப்போ இந்த இந்தியா பாகிஸ்தான் போர் போயிருக்கனால மெயின்ஸில் கூட எதிர்பார்க்கலாம். சிந்து வாட்டர் ட்ரீட்டி ஆர்கனைசேஷனில் வந்து ஏன் வந்து பாகிஸ்தான் வந்து ஏன் வந்து பாகிஸ்தான் வந்து இந்தியா வந்து நீரை தடுத்துச்சு, அதுக்கான விளைவுகளை விளைவி விளைவிங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா நம்ம அந்த மெயின் இன்ட்ரோ கொடுக்குறதுக்கு இந்த மணி பாயிண்ட்லாம் தேவைப்படும். எதுவுமே தெரியாமல் போகிறதுக்கு வந்து இது ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறோம். ஓகேவா? இப்போ வந்து இதில் பார்த்தாச்சு, அதோட துணை துணை பக்க நதிகளை பார்த்தாச்சு, இடது பக்க நதிகளை பார்த்தாச்சு. இப்போ வந்து இந்த இந்த அஞ்சு நதி தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது எங்கே உற்பத்தி ஆகுது, எங்கே வந்து கலக்குது அப்படின்ற ரெண்டையும் பார்க்க போகிறது. ரொம்ப ரொம்ப டிஎன்பிஎஸ்சியில் அடிக்கடி கேட்குற கொஸ்டின். அதுக்கு முன்னாடி இந்த மேப் மட்டும் பார்த்துக்குருவோம். நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் சுப்புராஜ் சிஜே நான் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதன் அடிப்படையில் சொல்லியிருந்தோம் சுப்புராஜ் சுப்புராஜ் சிஜேஐன்னு சொல்லியிருந்தோமா. இந்த மொதல் மூணு வந்து பாகிஸ்தான் டிஸ்ட்ரிபியூஷனு, இந்த கீழே இருக்க மூணு வந்து இந்தியா டிஸ்ட்ரிபியூஷன் சொல்லியிருந்தோம். அதன் அடிப்படையில் அந்த மேப் பார்த்தீங்கன்னா புரியும். ஃபஸ்ட்டு வந்து சட்லஜ் சுப்புராஜ் ஜே, சட்லஜ் பியாஸு ராவி, சட்லஜ் பியாஸ் ராவி, அடுத்து செனாப்பு சீலம் இண்டஸ். புரியுதா? இந்த ஆர்டர் எழுதிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இதெல்லாம் கிழக்கு ஈஸ்டர்ன் ரிவர்ஸ், கிழக்கு, இதெல்லாம் வெஸ்டர்ன் ரிவர்ஸ். இந்த சிஜே எல்லாமே வெஸ்டர்ன் ரிவர்ஸு, இந்த இது எல்லாமே ஈஸ்டர்ன் ரிவர்ஸ். நமக்கு ரைட்ஸு இந்த மூணில் வந்து நம்ம என்ன வேணாலும் பண்ணிக்கிறலாம், இந்த மூணில் வந்து அவங்க என்ன வேணாலும் பண்ணிக்கிறலாம். ஓகேவா? இப்போ இதுதான், இது மட்டும் நான் வச்சுக்கோங்க. சட்லஸ்ஸு பியாஸ் ராவி செனாப்பு ஜீரோ இண்டஸ்ஸு. இப்போ வந்து இது ஒன்று ஒன்று எங்கே உற்பத்தி ஆகுதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதன் அடிப்படையில் ஃபஸ்ட்டு இண்டஸை பார்த்தோம், எங்கன்னா மனோசாவர்லையை பார்த்தோம். அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஜீலம் பார்க்க போகிறோம். ஜீலம் ஜீலம் எங்கே உற்பத்தி ஆகுது? இந்தியாவுக்குள்ள தான் உற்பத்தி ஆகுது, ஜம்மு காஷ்மீரில் உற்பத்தி ஆகுது. அந்த பர்டிகுலர் பிளேஸை மட்டும் பார்ப்போம். ஜீலம் எங்கே உற்பத்தி ஆகுதுன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வெரிநாக், காஷ்மீர் பள்ளத்தாக்கில் இருக்க வெரிநாக் அப்படின்ற இடத்துல உற்பத்தி ஆகுது. அந்த சொல்லுவாங்க வெறி பிடிச்ச நாய் கடிச்சா சீல் வச்சிருவாங்களே அப்படின்னா வச்சுக்கோங்க. வெறி பிடிச்ச நாய் வந்து கடிச்சா சீல் வச்சிடும். கடிச்சா அப்படின்னா காஷ்மீர், சீல் அப்படின்னா ஜீலம். ஓகேங்களா? எங்கே உருவாக்குனா வெறி நாக்கு, வெறி பிடிச்ச நாய் கடிச்சா என்னன்னா சீல் வச்சிரும், சீலம். ஓகேங்களா? சலம், அந்த சீல்ன்றது சலம்னு ஒரு அப்படி வச்சுக்கணும் வச்சுக்கோங்க. காஷ்மீர் பள்ளத்தாக்கில் சீலம். புரியுதா? இப்போ வந்து இந்த இடத்துல தான் இருக்குது, காஷ்மீருக்குள்ளே தான் உருவாகுது ஜீலம். அதனால் இங்கேயே உற்பத்தி ஆகுது, வெறிநாக்குன்ற இடத்துல உருவாகுது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா செனாப்பு. ஷெனாப் ஷெனாப்ன்ற எங்கே உருவாகுனா Jhelum and Ravi after receiving the Sutlej. Okay, oh sorry, இங்கே செனாப் எங்கன்னா Chandra Bhaga streams near Baralacha pass, Baralacha pass நீராவி, அந்த சந்திரா பகா நீராவி பக்கத்தில் இருக்க பாராலச்சா பாஸ் கிட்ட உருவாகுது. அந்த செனாப் எங்கே உற்பத்தி பார்த்தோம்னா அந்த பாராலச்சா பாஸ் செனாப் இந்த இருக்குது. அப்படியே இந்த ஒடிய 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 இந்த இருக்குல்ல, இங்கே தான் பாராலச்சா பாஸ் எங்கே இருக்குன்னா இந்த இடத்துல இருக்கும் பாராலச்சா பாஸ். ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ராவி, ராவி எங்கே உருவாகுது? ரோக்டாங் கணவாய், குல்லு ஹில்ஸ். ராவி எங்கே இருக்குன்னா ரோக்டாங் கணவாய். ராவி எங்கே இருக்குது? இந்த இருக்குது ராவி. அப்படியே வந்து இந்த இடத்துல உற்பத்தி ஆகுதா? ராவி எங்கே இருக்குது? இந்த இருக்குது. ராவி எங்கே உற்பத்தி ஆகுதா? ரோக்டாங் கணவாய், குல்லு ஹில்ஸ். ரோக்டாங் கணவாய், குல்லு ஹில்ஸ். ரோக்டாங் கணவாய் கிட்ட குல்லு ஹில்ஸ் இருக்குது. குல்லு ஹில்ஸ், குழுமலைகள். சரியா? ராவின்றது ரோக்டாங் கணவாய், குல்லு ஹில்ஸ். அடுத்தது பியாஸு. அந்த ராவியும் பியாஸும் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும். புரியுதா? ரெண்டுமே ஒரே இடத்துல இருந்தால் ஒரே பாயிண்ட் உற்பத்தி ஆகுது ரெண்டுமே. புரியுதா? ராவியும் பியாஸும் ஒரே பாயிண்ட் உற்பத்தி ஆகுது. இந்த இருக்குது இந்த பாயிண்ட்டு தான். இதான் ரோக்டாங் கணவாய், குல்லு ஹில்ஸ். ராவினா ரோக்டாங் கணவாய், குல்லு ஹில்ஸு. பியாஸ் அப்படி பார்த்தோம்னா அதுவும் ரோக்டாங் கணவாய், குல்லு ஹில்ஸு. செனாப் லாலா பச்சா இது. அடுத்து வந்து இது வந்து அந்த இது. ஓகேங்களா? அடுத்து இன்னும் ஒன்று மட்டும் பார்த்துருவோம், முடிஞ்சு. சட்லஜ். ஓகேங்களா? பியாஸ் முடிஞ்சா சட்லஜ். சட்லஜ் எங்கேருந்து பாருங்க. நம்ம இண்டஸ் எங்கேருந்து பார்த்தோம்? மனோசரோவர் லேக்கு. அதே மாதிரி சட்லஜ் எங்கேருந்துன்னா மனோசரோவர் லேக்கு. இந்த இருக்கா? இண்டஸ் இங்கேருந்து வருது, சட்லஜ் இங்கேருந்து வருது. அப்படின்னா மனோசரோவர் லேக்கில் உருவாகிற ரெண்டு இது எதுனா சட்லஸும் சட்லஸும் இண்டஸும். வேறு இந்தியாவிலே உற்பத்தி ஆகிற ஆறுகள் பார்த்தோம்னா மிச்சம் நாலுமே அந்த சீலமும் செனாப்பு இண்டஸ் மூணுமே இந்தியாவுக்கு உற்பத்தி ஆகுது. சட்லஸும் இண்டஸும் மட்டும் என்னது? மனோசரோவர் லேக்கில் உருவாக்கி உருவாகி வருது. ஓகே, மனோசரோவர் ரேக் லேக்ஸ் தீபத்து, மனோசரோவர் ராக்கஸ் லேக்ஸ். ஓகே, முடிஞ்சா? இப்போ சீலமும் இண்டஸ் இருக்குது. சாரி, இண்டஸும் சட்லஸும் மனோசரோவர் லேக்கில் உற்பத்தி ஆகுது. சீலம்ன்ற வந்து இந்த வெறி நாக்கு, வெறி நாக்கு காஷ்மீர் பள்ளத்தாக்கு, வெறி பிடிச்ச நாய் கடிச்சா சீல் வச்சுருன்னு நான் வச்சுக்கோங்க. இந்த செனாப் அப்படின்றது வந்து பாராலச்சா பாசஸ். ராவி அப்படின்றது வந்து ராவியும் பியாஸும், ராவியும் பியாஸுங்கன்னா ரோக்டாங் பாசஸ். ராவியும் பியாஸுங்கன்னா ரோக்டாங் பாசஸ், ரோக்டாங் கணவாய். அடுத்து சட்லஜ் வந்து எங்கன்னா மனோசரோவர் லேக். முடிஞ்சா? அடுத்து இது வந்து கலக்கிற இடத்த பார்க்கணும். இந்த கலக்கிற இடத்த வந்து இது ஃபஸ்ட்டு ஒரு தடவை பார்த்துக்குங்க. சீலம் செனாப்பட் டிம்ரு பாகிஸ்தான், செனாப்பில் போய் கலக்குது. சீலம் வந்து செனாப்பில் கலக்குது. செனாப்பு சட்லஜில் ஆஃப்டர் ரிசீவிங் ஜீலம் ராவி. செனாப் எங்கன்னா சட்லஜை கலக்குது. எப்போ கலக்குது அப்படின்னா சீலமும் ராவியும் ரிசீவ் பண்ணதுக்கப்புறம் சட்லஜை போய் கலக்குது. ராவி செனாப்பில் கலக்குது, ரியர் ரங்பூர் பாகிஸ்தானு. பியாஸ் சட்லஜில் கலக்குது, ஹரிகா பாரா இந்தியா. சட்லஜ் இண்டஸில் எவோ முங்கத் பாகிஸ்தான் கலக்குது. இப்போ இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே எல்லாமே பாகிஸ்தானில் தான் கலக்குது. இதில் ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க, இந்தியாவிலே உருவாகி இந்தியாவிலேயே கலக்கும் ஆறு எதுன்னு கேட்டிருக்காங்க. அப்படின்னா நீங்களே பார்த்தாலே தெரிஞ்சிடும் எங்கே பியாஸ். அப்போ இது ஃபஸ்ட்டு கொஸ்டின், இது நான் வச்சுக்கணும். ஓகேங்களா? இப்போ இதுதான் படிக்க போகிறோம். கொஸ்டின் எப்படி கேட்பாங்க? இப்படி தான் கேட்பாங்க. இந்தியாவிலே உருவாகி இந்தியாவிலே கலக்கிற ஆறு எங்கன்னா பியாஸு அப்படின்ற நான் வச்சுக்கணும். சரியா? பி பி ஐஎம் அப்படி பிஎஸ் அப்படின்ற நான் வச்சுக்கணும். பி ஓகேவா? பிஎஸ் அப்படின்றது இந்தியாவிலே உருவாகி இந்தியாவிலே கலக்கிற ஆறுங்கன்னா பியாஸு.
அடுத்தெல்லாம் பார்க்கணும் எல்லாமே பாகிஸ்தானில் தான் கலக்குது. ஓகேங்களா? இப்போ வந்து இப்போ அங்கே போயிடுவோம். இப்போ ஒன்று ஒன்றா பார்த்தோம்னா ஈஸியாக புரிஞ்சிடும் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு செனாப்பு சீலம் எங்கே நடக்குது? அந்த வழக்கம் போல் அந்த மேப் பார்த்துங்க. இண்டஸ்ஸு, சீலம், செனாப்பு, ராவி, பியாசு, சட்லஜ். இப்போ சீலம் இந்த இருக்குது. பூ எங்கே போய் கலக்குது? இந்த இருக்குது, இங்கே உருவாகிடுச்சு. எங்கே பார்த்தோம்? வெரிநாக்கில், காஷ்மீர் வேலியில் இருக்க வெரிநாக்கில் உற்பத்தி ஆகி அப்படியே நேராக போகுது. நேராக போய் எங்கே கலக்குது அப்படின்னா செனாப்பில் கலக்குதா? அந்த கீழே இருக்க செனாப்பில் கலக்குதா? அப்போ நம்ம இதுதான் செனாப்பில் கலக்குது. ஜீலம் எப்படி போகிறீங்கன்னா அப்படி போட்டுக்கோங்க. சரிங்களா? ஜீலம் செனாப் இது கொண்டு வந்து ஒரு மேப் பண்ணி போட்டிங்கன்னா எப்போவுமே ஆறுகளை மேப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முடிஞ்சிடும். அப்படின்னா சிஜேஐயில் வந்து ஓகேங்களா, சிஜேஐயில் வந்து சே ஜே வந்து எங்கன்னா ஜியில் வந்து கலக்குது. ஜேசி அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஜேசி ஜீலம் செனாப்பு அப்படின்ற நான் வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா செனாப்பு. செனாப் என்னென்னா Sutlej after receiving the Jhelum and Ravi. ஜீலமும் Ravi receive பண்ணதுக்கப்புறம் சட்லஜ் கலக்குது. அப்படின்னா சட்லஜ் போய் நேராக கலக்கல. இந்த சட்லஜ் இருக்குது. இந்த சட்லஜ் வந்து என்னென்னா பியாஸையும் ராவியும், அதாவது இந்த பியாஸும் ராவியும் கலந்த பின்னாடி செனாப்பு என்ன சொல்கிறாங்கன்னா பியாஸும் ராவியும் கலந்ததுக்கு அப்புறம் வந்து கலக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா ராவி இந்த இருக்குது, சீல வந்து செனாப்பில் கலந்துருச்சு. இப்போ செனாப் இப்போ எங்கே கலக்குதுன்னா சட்லஜில் கலக்குது. சரியா? ஃபஸ்ட்டு என்ன சொன்னோம்? ஜேசின்னு சொன்னோம். அடுத்து இப்போ என்ன சொல்கிறோன்னா ஜேசின்னு சொன்னோம். எது எந்த ஆறு எதில் கலக்குது அப்படின்றத அதை நான் வச்சுக்கோங்க, ஜேசின்னு நான் வச்சுக்கோங்க. அடுத்து அடுத்து என்ன ஆரம்பிப்போம்? ஜே சியை பார்க்க போகிறோம். சி சிஎஸ்ன்னு நான் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சி எதில் போய் கலக்குது? சட்லஜில் கலக்குது. எப்போ அப்படின்னா பியாஸும் ராவியும் ரிசீவ் ஆனதுக்கப்புறம் கலக்குது அப்படின்னு. அப்போ இதுலேயே ஒன்று புரிஞ்சுருதா அப்படின்னா பியாஸ் ஏற்கனவே நம்ம என்ன பார்த்தோம்? இந்தியாவிலே உருவாகி இந்தியாவில் கலந்துருந்துரா. அப்புறம் என்னென்னா பியாஸ் போய் எதில் கலக்குது? சட்லஜில் கலக்குது. அவ்வளோதான். ஒரு நிமிஷம் ஒரு தடவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அப்புறம் ஒரு தடவை புரிஞ்சு நீங்கள் ஒரு தடவை பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப மறந் மா இதாயிரும். ஓகேங்களா? செனாப் நியர் ரங்பூர் பாகிஸ்தானில் கலக்குது. ஓகே, செனாப்பு ராவி எங்கே கலக்குதுன்னா செனாப்பில் கலக்குது. சட்லஜ் பியாஸ் எங்கே இருக்குன்னா சட்லஜில் கலக்குது. சட்லஜ் எங்கே கலக்குதுன்னா இண்டஸில் கலக்குது. ஓகேவா? புரியுதா? இப்போ இப்படி நான் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த மேப் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வழக்கம் போல் தெரியும். கொஞ்சம் பொறுமையாக மட்டும் பாருங்கள். மேப் வச்சு புரிஞ்சு படிச்சிட்டிங்கன்னா நீங்கள் எக்ஸாம்களுக்கு நீங்கள் மனப்பாடம் பண்ணவே தேவையில்ல, ஈஸியாக அடிச்சிடலாம். இப்போ மறுபடியும் சொல்கிறேன், நம்மளோட டிஸ்ட்ரிபியூஷன் வந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தான் டிஸ்ட்ரிபியூஷன் இந்த மூணு தான்.
ஓகேங்களா? இந்த மூணு, இந்த இண்டஸ்ட்டு, சீலமு, செனாப்பு, பியாஸு, ச ரவி, இதெல்லாம் அவங்க வச்சுக்கோங்க. ஓகே, ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பார்த்தோம்? ஜீலம் பார்த்தோம். ஜீலம் உங்களுக்கே தெரியும். ஜேசி நான் வச்சுட்டு சொல்லியிருக்கேன், ஜேசின்னு சொல்லியிருக்கேன். ஜேசி, ஜேனானது சீலம், சீனா செனாப்பில் கலக்குது. அடுத்து என்ன பார்க்கணும்? செனாப் பார்க்கணும். அது வேணாம் விட்டுருவோம். அடுத்து என்ன பார்ப்போம்? ராவியை பார்ப்போம். ராவி எங்கே கலக்குது? செனாப்பில் கலக்குதா? ஆர்சின்னு நான் வச்சுக்கோங்க. ஜேசி ஆர்சி. ராவி எங்கன்னா செனாப்பில் கலக்குது. அடுத்து வந்து பியாஸு, பியாஸு பிஎஸ் நான் வச்சுக்கோங்க. பிஎஸ் பியாஸ் எங்கன்னா சட்லஜில் கலக்குது. பியாஸ் எங்கே இருக்குது? சட்லஜு. அடுத்து எஸ்ஐ, எஸ்ஐ சட்லஜ் எங்கே இருக்குன்னா இண்டஸ்ஸு. சட்லஜ் எங்கே? இண்டஸ்ஸு. அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. இப்போ இப்போ எடுங்க, செனாப் எங்கன்னா சட்லஜ். சரிங்களா? இப்போ நான் வச்சுக்கோங்க, ஜேசி ஆர்சி சிஎஸ்ஸு பிஎஸ்ஸு எஸ்ஐ. இதை நான் வச்சுக்கிங்கன்னா ஈஸியாக முடிஞ்சிடும். ஃபஸ்ட்டு இண்டஸ்ஸு, ஃபஸ்ட்டு இண்டஸ்ஸு, ரெண்டாவது ஜீலம், மூணு செனாப்பு, நாலு ராவி, அஞ்சு பியாஸு, ஆறு சட்லஜு. இப்போ வந்து அந்த ஆறை வச்சு சொல்லுங்கள். ஓகேங்களா? இண்டஸை விட்டுருங்க. ஜே, ஜே யாரோட கலக்கும்? சியோட கலக்கும். ஜே சி அப்படின்னா செனாப்பில் கலந்துருச்சு. அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. சி, சி யாரோட கலக்கும்? எஸ்ஸில் கலக்கும். சி யாரோட கலக்கும்? எஸ்ஸில் கலக்கும். அப்போனா சிஎஸ்ஸு, ஜேசி, ஜிஎஸ்ஸு, ஆறு, ஆறு யாரோட கலக்கும்? சியில் கலக்கும். செனாப்பு ஆர்சி, பி யார்கிட்ட எஸ், பிஎஸ்ஸு சட்லஜு, எஸ்சி யார்கிட்ட Indus S I. J C R C G S C S B C S I. J C R C C S B C S I. ஓகேவா? இப்போ நீங்களே சொல்லுங்கள், உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். சரிங்களா? இதை மட்டும் நான் வச்சுக்கோங்க, இதை மறந்துடுங்க. இப்போ மேலே மேப்பை நான் வச்சுக்கோங்க, மேப்பை கரெக்டாக நான் வச்சுக்கணும். ஓகேங்களா? மேப் பார்த்துக்கணும். இப்போ ஜீலம் வந்து எதோட கேட்டாங்க அப்படின்னா நமக்கு கீ கீ பாயிண்ட் இருக்குது. ஜி அப்படின்ற கீ என்னென்னா சி, அப்படின்னா ஜேசி எங்கன்னா செனாப்பில் கலக்கும். ஓகேவா? அடுத்து சி அப்படின்ற நமக்கு என்ன கீ பார்த்துருக்கோம்? கம்ப்யூட்டர் சயின்ஸ் சொல்லுவோம்ல, சி கம்ப்யூட்டர் சயின்ஸ். சி எதுலன்னா எஸ்ஸில் கலக்கும், அப்படின்னா சட்லஜில் கலக்கும். முடிஞ்சுச்சு. அடுத்து ஆறு, ஆறுக்கு என்ன பார்த்தோம்? ஆறுக்கு என்ன பார்த்தோம்? ஆர் எஸ்ன்னு பார்த்தோமா? சரி, ஆர்சின்னு பார்த்தோமா? ஆர்சி, ஆர்சி ரெக்கார்ட் கிளர்க்குன்னு சொல்லுவாங்களே, ஆர்சி ரெக்கார்ட் கிளர்க்குன்னு சொல்லுவாங்களே, அது ஆர்சி. ஆர் வந்து சியில் கலக்கிறது. ரவி எங்கே கலக்கும்? செனாப்பில் கலக்கும். பி பிஎஸ் எங்கே? சட்லஜ். அந்த இந்தியாவிலே தொடங்கி இந்தியாவிலே முடிகிறது வந்து இந்த பிஆஸ் தான் நான் வச்சுக்கணும். அடுத்து எஸ்ஸு சட்லஜ் எங்கன்னா இண்டஸ் எஸ்ஐ. இதை மட்டும் நான் வச்சுக்கோங்க. J C G S R C B B S S I அப்படின்ற நான் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நான் வச்சுக்கோங்க. இது இப்படி தான் நான் வைக்கணுமா இல்லை, உங்களுக்கு எங்கே வேணாலும் நான் வச்சுக்கலாம். அதே மாதிரி இது எல்லாத்துலேயுமே ஓகேவா? எல்லாமே பாகிஸ்தானில் தான் போய் கல கல கலக்கும். ஆனால் இந்தியாவில் மட்டும் கலக்கிறது ஒன்றே ஒன்று தான் பியாஸு. ஓகேங்களா? நல்லா நான் வச்சுக்கோங்க. ஒரு ஜஸ்ட்டாக ஒரு ஒரு ரிவிஷன் மட்டும் வச்சுக்கிறோம். சிந்து நதி நீர் ஒப்பந்தம் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் எந்த வருஷம்னா செப்டம்பர் பத்தொம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. முன்னிலை வந்து உலக வங்கி. பிரதமர் யாருன்னா இந்தியா சார்பில் நேரும், பாகிஸ்தான் சார்பில் அயூப் கானும். ஒப்பந்தம் எப்போ கையெழு ஒப்பந்தம் எங்கே கையெழுத்தாகுதுன்னு பார்த்தோம்னா கராச்சியில். நீர் பங்கீடு சிங்கிது சிந்து நதி மற்றும் துணை நதிகள், இது கிளை நதி இல்லை துணை நதின்னு மாற்றிக்குங்க. சட்லஸ், பியாஸு, ராபி, சீலம், செனாப்பு. இந்தியாவுக்கு வந்து யாருன்னா அந்த சுப்புராஜ் ஜே ஜே நான் வச்சுக்கோங்க. சட்லஜ், பியாஸ், ராவி. அப்படியே மேப் போயிடணும். இந்தியாவுக்குனா கீழே இருக்க மூணு இந்தியாவுக்கு, மேலே இருக்க மூணு பாகிஸ்தானுக்கு. செனாப்பு, ஜீலோ, இண்டஸ்ஸு. ஓகேங்களா? நீர் பங்கீடு இந்தியாவுக்கு இருபது சதவீதம், பாகிஸ்தானுக்கு எண்பது சதவீதம். சிந்து நதியில் எங்கே உற்பத்தினா மனோசரோவரில் உற்பத்தி ஆகுது. இதே மாதிரி இன்னொரு இது உற்பத்தி ஆகுனா சட்லஜ் அங்கே உற்பத்தி ஆகுது. இந்த எஸ்ஐன்றது ரெண்டுமே ஒரே இடத்துல உற்பத்தி ஆகுது, ரெண்டுமே ஒன்றா கலக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த சிந்து நதி எது வழியாக வருதுன்னா தீபத்தி திபத்தி இந்தியா பாகிஸ்தானு. இந்தியாவில் எங்கே வேணா நல்லா லடாக்கு. இந்தியா எங்கே விட்டு வெளியே போனால் ஜம்மு காஷ்மீர். எங்கே கடலை கலக்குதுன்னா அரபிக்கடலில் பாகிஸ்தானில் கலக்குது. எங்கன்னா கராச்சியில். கடலில் கலக்கிற இடம் வந்து கராச்சி அரபிக்கடல். இடது பக்க துணை நதி வந்து ஜஸ்கார், சுரு, ஜோனு, சீலம், செனாப்பு, ராவி, பியாசு, சட்லஜ், பஞ்சத்து. உற்பத்தி ஆகும் ஜீலம் வந்து ஸ்ப்ரிங்கர், ஜீலம் வெறி பிடிச்ச நாய் கடிச்சா சீல் வச்சிரும் அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. செனாப்புன்றது வந்து பர்லா லாச்சா பாஸ் நியர் எங்கன்னா பரா பாரா லாச்சா பாஸ். ராவி, ராவின்ற ரோக்டாங்கு. அந்த மேப்பில் பார்த்தீங்கன்னா அந்த ராவியும் பியாஸும் ஒன்றா உற்பத்தி ஆகும்னா ரெண்டுமே ரோக்டாங் கணவாய் தான். அடுத்து சட்லஜ் பார்த்தோம்னா மனோசரோவர் பார்த்தாச்சு. கலக்கிற இடம் சி சேஜி சேஜி சிஎஸ்ஸு ஆர்சி பிஎஸ்ஸு எஸ்ஐ அப்படின்ற நான் வச்சுக்கோங்க. அப்படியே ஒரு ஒரு தடவை படித்தா மன ஞாபகம் இருக்காது. ஒரு பத்தோட மனப்பாடம் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக போட்டுடலாம். நீங்கள் ஈஸியாக எக்ஸாம் போட்டுடலாம். ஓகேங்களா? அவ்வளோதான். இந்த மேப் பார்த்துக்குங்க. இந்த பிடிஎஃப் என்ன வேணால் அட்டாச் பண்ணுறேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இனி வந்து தினமும் ஒரு கிளாஸ் வந்து நம்ம ஆன்லைனில் இது ஒரு ஒரு டாபிக் கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாக ஒன்று ஒன்றா போட்டுருவோம். இது போல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறோட பாலிசி நோட்டு ரெடி பண்ணியிருக்கோம். அதுவும் அந்த இந்த மாதத்துக்குள்ளே எப்படின்னாச்சும் முடிக்குவோம். ஏன்னா அடுத்த மாதம் குரூப் ஒன் எக்ஸாம் இருக்குது. இந்த பாலிசி நோட்டு வந்து குரூப் ஒன் எக்ஸாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? நல்லா வீடியோ நல்லா பாருங்கள், நல்லா நோட்ஸ் எடுத்துக்கோங்க. எல்லோரும் கண்டிப்பாக group four group one exam எல்லாத்துலேயும் பாஸ் ஆக வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். இப்படிக்கு அருண் magizhan Channel.